ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறையில் இருக்கும் தங்கை சண்முகத்தின் தரமான திட்டம் வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு வழியாக வந்து சண்முகம் வந்து செம்மையான ஒரு திட்டம் போட்டிருக்காரு. அது வைஜெயந்திக்கு தெரிய வருது. வைஜெயந்தி வந்து சதியால் வீரா கைது செய்யப்பட்ட நிலையில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சண்முகம் பரணி வர, அப்போது சண்முகத்தை பார்த்த வீரா கதறி எழுது, அண்ணா எனக்கு எதுவுமே தெரியாது, யாரோ வேண்டுமென்று என்னை இதில் மாட்டிவிட்டார்கள் என்று கத்தி அழுது கொண்டிருந்தார். ஏற்கனவே இந்த இரண்டு நாட்களாக இந்த எபிசோடு தான் போய்கொண்டிருந்தது. அப்போது பரணி, உனக்கு போலீஸ் மூளையா? அவங்க கண்டிப்பாக ஏதாவது தப்பு நடந்திருக்குமா? அவங்க சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது நடந்துச்சா என்று யோசித்து சொல் என்கிறாள் பரணி. அப்போது வீரா, பஸ்ஸில் என் பக்கத்தில் ஒருவன் இருந்தான், அவன் மேலே தான் எனக்கு சந்தேகமா இருக்கு என்று சொல்கிறான். அவன் முகம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்க, நல்லாவே எனக்கு ஞாபகம் இருக்கு. இதையடுத்து கனி நன்றாக ஓவியம் வரைய தெரியும் என்பது கனியை ஸ்டேஷனுக்கு அழைத்து வருகிறார்கள். அப்போது கனி பதட்டமாக இருக்கிறாள். இதை பார்த்த பரணி, கனி நீ எதை பத்தியுமே கவலைப்படாத, அக்கா சொல்ற அப்படியே மனசுல கேட்டு வ கேட்டு வரைஞ்சா மட்டும் போதும், இதன் மூலமாகத்தான் உன்னுடைய அக்காவை காப்பாற்ற முடியும், அதனால் பதட்டமே படாது என்கிறார். மேலும் அனைவரும் இங்கே இருந்தே இருந்தால் கனிக்கு வந்து சரியா படம் வரைய முடியாது, இதனால் அனைவரும் வெளியே செல்லுங்கள் என்று அனைவரையும் அனுப்பி வைக்கிறாள் பரணி. ஒரு பக்கம் மீரா மேல கேஸ் எழுதிட்டா அவளுடைய கனவு மொத்தம் இல்லாமல் போயிடும். வீரா வேலைக்கு சேர இன்னும் சரியா பன்னிரெண்டு மணி நேரம் தான் இருக்கு, அதுக்கு முன்னாடி உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும் என சொல்கிறார் முத்துப்பாண்டி. மேலும் நகையை காணவில்லை என்று தெரிய வந்த பெண் மீது சந்தேகமாக இருக்கிறது, அந்த பெண் மாற்றி மாற்றி பேசினார் என்று சொல்ல அந்த பெண்ணை கண்டுபிடித்தால் உண்மை தெரிந்துவிடும் என்கிறார். இதையடுத்து சண்முகம் அந்த பேருந்து டிரைவருக்கு போன் செய்து அந்த பெண் எந்த இடத்தில் இறங்கினாள் என்று தெரிந்தால் அந்த இடத்தில் போய் நாம் விசாரித்து விடலாம் என்று சொல்கிறார். இதையடுத்து முத்துப்பாண்டி டிரைவருக்கு போன் செய்து விசாரிக்க டிரைவர் அந்த பெண் இறங்கிய இடத்தை சொல்லிவிடுகிறார். மொட்டையன் குறித்து சொல்ல கனி வரைந்த முடித்த நிலையில் கனி அப்படியே வரைந்து முடித்திருக்கிறார். உடனே சண்முகம், நீ எதை பற்றியும் கவலைப்படாத வீரா, நீ நினைச்சபடி உன்னுடைய வேலை கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும், விடுவதற்குள் அவனை எப்படியாவது கண்டுபிடித்து விடுவேன் என்று கவலைப்படாத என்கிறார். இதையடுத்து அந்த பெண்ணை தேடி மூன்று பேரும் செல்கின்றனர். அப்போது அந்த பெண் இருக்கும் வீடு தெரிந்து வீட்டிற்கு சென்ற அந்த பெண் கையும் களவுமாக பிடிபடுகிறார். அந்த பெண்ணும் இதை சொன்னது வைஜெயந்தி என்கிற உண்மையை சொல்லிவிடுகிறார். பின் அந்த ரவுடி மொட்டையை எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசிக்க உடனே சண்முகம், அதை நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு என்று சொல்கிறார். அடுத்ததாக மொட்டையன் இறந்து விட்டதாக சொல்லி கண்ணீர் போஸ்டையும் சண்முகம் ரெடி செய்து விட்டார். மேலும் அந்த போஸ்டரில் மேலும் தகவலுக்கு என்று சொல்லி தனது ஃபோன் நம்பரையும் கொடுக்கிறார். அந்த மொட்டையனை யாராவது பார்த்தால் உடனே ஃபோன் செய்து அவன் இருக்கும் இடத்தை சொல்லிவிடுவார்கள் என கணக்கு போடுகிறார். சண்முகத்தின் இந்த திட்டம் வந்து செம்மையாக வந்து வலை திட்டமாக தான் இருக்க போகிறது. சண்முகத்தின் இந்த திட்டம் பலிக்கப் போகிறது. ஏனென்றால் கண்டிப்பாக சண்முகம் யாராக இருந்தாலும் வந்து ஃபோன் செய்து இந்த நம்பருக்கு மொட்டையன் இங்கே தான் இருக்கிறாங்க என்று சொல்ல போகிறார்கள். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மொட்டையின்னு மாட்டிக்க போகிறேன். விடிய காலையில் வந்து வைஜெயந்தியோட திட்டம் எல்லாமே அம்பலமாக போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்த மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.